எக்கோ இந்த எனக்கு முடியாது என்று சொல்லி நீங்கள் நினைத்து மனம் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் நான் கொண்ட உங்கள் வீட்டுக்கு பரிசுத்த பரிசுத்தோர் ஏசு கிறிஸ்து வந்திருக்கிறார் இ தினமும் பரிசுத்தமான தேவசு கிறிஸ்து மீ நீங்கள் முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை உங்களாலே செய்து முடிக்க வந்திருக்கிறார் மீ கொண்ட அவதான காரியம்னு பிரபுதலும் நீ குடும்பம் ஜெயகின்ற போச்சுனா யாரோ ஒருத்தர் மூலமாக செய்ய வேண்டும் என்று விரும்பின காரியத்தை

இயேசு கிறிஸ்தனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் மிக ஆணித்திரமாக கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி ஒரு ஆசீர்வாதம் எடுக்க முடியாத ஒன்று எல்லாவற்றையும் செய்ய முடியும் பிரபவனை இயேசு கிறிஸ்து துவாரா செய்ய வாக்கியம் செய்ய காலமான வாக்கியம் துவாரா

கற்பாறையின் மேல் நிற்க வேண்டும் பிரபு இயேசு கிறிஸ்து மேல் நிலபடி தேவன் அப்படிதான் மோச இடத்தில் சொன்னார் பிரபு தேவன் பிரபு அறிந்து மோசத்தை தெளிச்சு நான் சொல்லுகிற மலையின் மேல் ஆயத்தமாகி போய் நில்லென்று சொன்னார் மேம் செப்பபடின்னா கொண்ட போய்னா நீ நிலபடி உன்னி சொன்னார் தேவன் சொல்லுகிறபடி நாம் நடக்க வேண்டும் பிரபுச்சம் ரீதிகா மன நடவாளி தேவன் சொல்லுகிறபடி அவருடைய கண்மலையாகிய ஏசு கிருஷ்ணன் மேல் நிற்க வேண்டும் பிரபுச்சம் ரீத்திகா ஆயன பண்டனை கிறிஸ்துவனமா நிலப்படி நீங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர்கள் மீறி சமஸ்தம செய்களர் எதையும் நீங்கள் செய்ய முடியவில்லை என்று நிறுத்தாதபடி எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர்கள் ஏமே செய்லே மணிமேனி கொண்டு ஆரம்பித்த சம்த செயலர் ஆரம்பித்த வீட்டை கட்டி முடிப்பீர்கள் பிராരംഭించిన மிகுறானே நீரு பிள்ளையுடைய படிப்பை முடிப்பார்கள் பிள்ளையக்கா विद्याனூ மிரு பூர்த்தி செய்யலாம் உங்கள் வேலையில் வர வேண்டிய உயர்வுகள் வரும் மீக்க உத்தியோகமுள்ள ப்ரமோஷன் வந்து நன்மையான காரியங்கள் தான் நடக்கும் மேலேன காரியம் ஜெரும் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும் ஆசீர்வாதம் மீக்கு உண்டனும் எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு என்று மார்தட்டி நீங்கள் சொல்ல முடியும் समस्तம் சேகலனை நமக்கு மேல் இயேசு கிறிஸ்து மூலமாக இயேசு கிறிஸ்து தாரா இது இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு மட்டுமே உரித்தானது இயேசு பிரபுவுக்கு பெட்டல மட்டுமே வெண்ணி கழுவணும் நீங்கள் நம்புங்கள் மீர் நம்மண்டே ஜெபிக்கலாம் பிரார்த்தித்தாம் அன்பின் பிதாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிரேமன பிரபுவா மீக்கு ஸ்தோத்தம் தெரிஞ்சுனா அனைவருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும் என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார் அநேக மந்திக்கு பிரபு கிறிஸ்து கொப்ப காரியங்கள் செய்யல நமக்கும் அவளுக்கு இல்லையா பிரபு ஏசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு நீ உறுதிப்படுத்தி மக்களுக்கு சொல்லி இருக்கிறேன் ஏசு பிரபு கிறிஸ்து துவாரா கொப்ப காரியம் செய்கிறேன் மீது துவாரா தெளிச்சேஸ்திருப்பது இதனை பற்றி வந்தான பிரபு சூழ்நிலைகளை பார்க்க அனுமதிக்காதையும்

கலங்குவதே நேசரை நினைத்திடுவாய் அவர் இன்று தினமும் துதித்து போட்டிடுவாய் அவர் இன்று போற்றிடுவாய் தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர் தஞ்சமே நீர் அடைக்கலம் நீர் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர் Echo of his call MINISTER IS 10 Muhammad Abdullah 2nd Street, opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 98412 71858. Email Sam. At echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.